Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் உபாசனை செய்யக்கூடிய தேவதைகளை மிக விரைவில் சித்தியாக்கி தரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த அற்புதமான தைலத்தை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு இந்த ஆன்மீக இதுக்குள்ளே வர்றவங்க வந்து நிறையா பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து நாங்கள் ஒரு பக்கம் இருந்து தேவதை உபாசனை வாங்கிட்டு வந்தோம், அவங்க வந்து குடும்பை போட்டு கொடுத்தாங்க, எந்திரம் போட்டு கொடுத்தாங்க, மந்திர பிரயோகம் கொடுத்தாங்க, பாவை பிரயோகம் போட்டு கொடுத்தாங்க, இப்படியான முறைகள்லாம் எதனாவது ஒரு முறையை வந்து வாங்கிட்டு வந்தோம். ஆனால் நாங்களும் வந்து அவங்க சொன்ன மாதிரியே 48 நாள் விரதம் இருந்தோம், 90 நாட்கள் விரதம் இருந்தோம். ஆனால் எந்த ஒரு தேவதையுமே வந்து சித்தியான மாதிரியே தெரில சாமி, இதுக்கு என்ன சாமி பண்ணுறது? ஏன்னா அவங்க எப்படியெல்லாம் செய்ய சொன்னாங்களோ அதன்படி தான் நாங்களும் வந்துட்டு பின்பற்றி செய்தோம். ஆனால் வந்து அந்த தேவதையானதை வந்து சித்தியான மாதிரியே தெரில சாமி, என்னதான் சாமி பண்ணுறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. நான் இப்போ சொல்லக்கூடிய அந்த தைலத்தை வந்து முறையாக பிரயோகப்படுத்துகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அழைக்கக்கூடிய தேவதை வந்து மிக விரைவில் ஆகர்ஷணமாகும். சரிங்களா? அதாவது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு தேவதை வந்து நம்ம இருக்கிற இடத்துக்கு அழைக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய உடலில் தவ வலிமை அப்படிங்கிறது வேணும். அந்த தவ வலிமை இருந்தால் எந்த ஒரு தேவதையுமே நம்ம இருக்கக்கூடிய இடத்துக்கு மிக விரைவில் ஆகர்ஷணமாயிரும். இப்போ அதாவது வந்து முன்பெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து தவ வலிமை இருந்தது. முன்பெல்லாம் வந்து ஒரு சில இருந்தவங்க, இந்த தொழிலுக்குள்ளே இருந்தவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா தவ வலிமை அதிகமாக இருந்தது. அவங்க பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் தவம் பண்ணியே வந்து ஒரு இடத்துல மழை வர வச்சு காட்டுவாங்க. அதே மாதிரி இந்த காற்று புயல் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வர வச்சு காட்டினாங்க. அதாவது வந்து சித்தர்கள் எல்லாம். அப்போ அவங்களுக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்படி சொல்லக்கூடிய இந்த மாதிரி சிறு சிறு தேவதைகளை வந்து அழைக்கிறது அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயமாகவே இல்லை. ஆனால் இன்றைய சூழ்நிலைக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா அந்த தவ வலிமை ரொம்பவுமே கம்மியாக தான் இருக்குது. அப்போ இப்படி சொல்லக்கூடிய இந்த மாதிரி தாந்திரீக முறைகளை வந்து நம்ம வந்து கையாண்டு தான் எந்த ஒரு தேவதையுமே மிக விரைவில் நம்ம இருக்கிற இடத்துக்கு ஆகர்ஷணம் செய்துக்கலாம். ஏன்னா இப்படியான முறைகள்லாம் வந்து இன்றைக்கி நிறைய பேர் வந்து சொல்லித்தர்றதில்ல. அதனால தான் வந்து நிறைய பேர் வந்து இப்படி வந்து மாத கணக்கில் விரதம் இருந்து எதுவுமே வந்து ஆகலை அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து என்கிட்ட கேட்குறீங்க. நான் இப்போ சொல்லக்கூடிய முறை வந்து இதுதான். சரிங்களா? இதை வந்து செய்யறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசை நாள் அன்றைக்கி செய்யலாம். அப்படின்னா சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் அந்த மாதிரியான நாட்களை நீங்கள் செய்யலாம். சரிங்களா? இதை வந்து தொடர்ந்து 16 நாட்கள் நீங்கள் வந்து இதற்கு வந்து மந்திர உச்சாரணம் கொடுக்குற மாதிரி இருக்கும். இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, காலையில் வந்து சூரியன் உதயத்துக்கு முன்னாடியே பூநீர் மூலிகை, இது கூடயே வந்து சுத்தமான தேன், அதாவது வந்து கொம்பு தேன், அதுக்கப்புறம் கோரோஜனை, அதுக்கப்புறம் வந்து கோழைக்கிழங்கு, சரிங்களா? கோழைக்கிழங்கு, இது கூடயே 5 விதமான வாசனை திரவியங்கள், இதெல்லாத்தையும் சேர்த்து முறையாக என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா குளித்தைலம் இறக்கணும். குளித்தைலம் எப்படி இறக்கணும் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு நான் ஒரு நாளைக்கு நான் வந்து லைவ் வீடியோவில் காட்டுறேன், இப்போதைக்கு தெரிஞ்சுக்குங்க, சரிங்களா? ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் ஆழம் விழுது விழுது இல்லைங்களா, அந்த விழுதுக்கு நேராக கீழே வந்து குழி தோண்டி அதற்குள்ளே வந்து ஒரு ஆனைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே இதெல்லாம் போட்டு அதற்கு மேலே வந்து இன்னொரு இது வச்சு அதை சுற்றி சீல் செய்து அதற்கு மேலே வந்துட்டு புடம் போட்டு நீங்கள் முறையாக குழி தைலம் இறக்கி அதை வந்து சுத்தம் பண்ணி நீங்கள் எடுத்து கண்ணாடி பாட்டிலையோ இல்லை ஒரு பீங்கான் பவுல்லையோ வந்து அதை முறையாக சேகரிச்சுக்கணும். சேகரித்து வச்சுக்கிட்டு முறையாக வந்து ஒரு வீட்லேயோ இல்லை வெளியவோ ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கிறீங்க. நீங்கள் முதல்ல தளவாழ இலை விரித்து அதற்கு மேலே பச்சரிசி மாவுனால நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை முறையாக வரைஞ்சிக்கிட்டு இந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் அந்த தைலத்தை வச்சுக்கிட்டு இதற்குண்டான படையிலெல்லாம் போட்டுட்டு முக்கோண வடிவில் வந்து காராம்பசு நெய் தீபம் ஏற்றிக்கணும். 3 அகல் விளக்கு வச்சு முக்கோண வடிவில் காராம்பசு நெய் தீபம் ஏற்றி முறையாக அதற்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை ஒரு 1008 உருவச்சாடனை கொடுக்கணும். இந்த மாதிரி வந்து காலை மாலைன்னு சொல்லி இரு நேரம் எப்போ வரைக்கும் கேட்டிங்கன்னா 16 நாட்கள் தொடர்ந்து பூஜை பண்ணி இந்த தைலத்தை எடுத்து பத்திரமா வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு தேவதை உபாசனை எடுக்க போகிறீங்கன்னு வச்சுக்குவோம், சரிங்களா? இப்போ வந்து குட்டி Kurali, Yatchini, Jin, Mohini, டாகினி, ராகினி, கிங்கிலி மங்கிலி இப்படி வந்து பல விதமான தேவதைகள் இருக்குது. இதில் வந்து எந்த தேவதை நீங்கள் உபாசனை எடுக்க போகிறீங்களோ அந்த உபாசனைக்கு உண்டான ஒரு முறை இருக்கும். உபாசனை பிரயோகம்னு சொல்லி ஒன்று இருக்கும், சரிங்களா? அது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பாவ பிரயோகம், குழுவு பிரயோகம், எந்த பிரயோகம், மந்திர பிரயோகம் இப்படி வந்து சொல்லிகிட்டே போகலாம். இப்படியான பிரயோகத்தில் வந்து நீங்கள் எந்த பிரயோகம் போடுறீங்களோ அந்த பிரயோகம் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த தைலத்தை எடுத்து உங்களுடைய உள்ளங்கைகளையும் உள்ளங்கால்களையும் நல்லா வந்து தடவிக்கிட்டு அதற்கப்புறம் அந்த பிரயோகத்தை போட்டு அந்த தேவதையை அழைச்சிங்க அப்படின்னு சொன்னால் மிக விரைவில் ஆகர்ஷணமாகிறது நீங்கள் வந்து அனுபவபூர்வமாகவே உணர முடியும். நீங்கள் போடக்கூடிய அந்த பிரயோகம் வந்து அது வந்து அனுபவத்தில் இருந்து பிரயோகமாக இருக்கணும். ரெண்டாவது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அது வந்து சரியான முறையாக இருந்ததுன்னா இது கண்டிப்பாக வந்து 100% உங்களுக்கு வந்து துல்லிய வெற்றியை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். சரி நண்பர்களே, இதை நீங்கள் வந்து முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு செஞ்சு பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Om namasivaya. குரு வாழ்க, குருவே துணை.